இத்தெய்வத்தமிழை எம்பெருமானுக்கு கருவனமூர்த்தியாக எழுந்து அருள்வாளிக்கக்கூடிய பெருவுடையாருக்கு திருமேனி தீண்டல் என்று சொல்லக்கூடிய பேரபிஷேகத்தோடு தொடர்ந்து பல்வேறு ஆலயங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஓதுவாமூர்த்திகள் இங்கு ஒன்று சேர்ந்த பன்னிசையை இங்கு இறைவனுக்கு பக்க இசைக்கலைஞர்களோடு இங்கு இசைத்து வருகின்றார்கள். இப்பன்னிசைக்கு இசைக்க வருகை தந்த அத்துணை பக்க இசை கலைஞர்களையும் பலத்த கைத்தட்டோடு அவர்களுக்கு நாங்கள் எங்களது நன்றியை விழாக்குழு சார்பாகவும் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்தின் சார்பாகவும் சதய விழாக்குழுவின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாளும் கோளும் நலியாத வண்ணம் உரை செய்த மெய்யடியார் பெருமக்களுக்கு 9 1 7 18 6 உடனாய நாட்கள் அவைதாம் வரக்கூடிய இடர்பாடுகளை களைந்து நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாராக இருக்கக்கூடியவர்களை நாளும் கோளும் வந்து நலியாது என்று சொல்லி அருள்பாலித்த கோளறு திருப்பதிகமானது இங்கு பண் பொருந்த பக்க இசை கலைஞர்களோடு விண்ணப்பம் செய்ய உள்ளோம். பண் நவரோ பேந்தை காந்தாரம் நவரோஸ் வயலில் வித்வான் ஐயா வாசிக்கவும்.
வேயுறு தோளி பங்கள் இளமுண்ட கந்த மிக நல்ல தீமை தடவே ஆதரு திங்கள் கங்கை முடி மேல நின்ற புறமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி உடனே ஆதரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்னோடு கொள்கொடாமை இவை 7 18 உடனாய அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே குருவன பவளமே முடிமேலணிந்து உமையோடு விடைமேல் ஒருவன கொன்றை திங்கள் முடிமேலணிந்து புறமே அதனால் திருமகள் பறையலோடு இசையமான இசை தெய்வமான பலவும் மறுமெலி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே அதிகுக்கையோடு மடவாளிருந்து மறையோடு பரம கரியோடு கொன்றை மாலை முடி மேலணிந்த புறமே புகுந்த அதனால் கொடியொரு காரண அவனோடு தூத கொடு நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே நந்தனி கண்ட நெஞ்சை மடவாழ்தனோடு சில ஏழு நந்தன் பரம துஞ்சிருள் கண்ணி கொள்கை முடி மேலணிந்து உளமே புகுந்த அதனால் வென்றினர் அவுணரோடு ஒரு மிடியும் மின்னும் இதழான பூதமவையும் அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வாழ்வதி அதலானை வரி கோவனத்தன் மடவாழ்தனோடு முடனார் நான் மலர் வந்தி கொன்றை நதி சூடி வந்து உளமே புகுந்த அதனால் உடுவையோடு கொடையானை கேடல் கொடு நாகனோடு கரடி ஆரடி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே செப்பிட முறை நம்பி ஒரு பாகமான விடையேறு செல்வனடை அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே வேள்பட விழிசை தந்து விடை தேடி மடவார்கண்ணோடு உடனாய் தான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து உளமே புகுந்த அதனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையந்தனோடு மிடரான வந்து நதியார் ஆழ்கடல் கள்ள நல்ல அவை கள்ள நல்ல அடியாரவர்க்கு மிகவே அலபல வேடமாயும் அரணாரி பாரி பசுவேறும் எங்கள் பரமன் நலமகளோடிருக்கும் முடி மேலணிந்து உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோடும் மாறு மகளோடு தேவ வருகாலமான பலவும் அலைகடல் மேல் நல்ல அவை கள்ள நல்ல அடியாரவர்க்கு மிகவே கொத்தல குழலியோடு விசயற்கு நல்கி குணமாய வேட விகிதன் மத்தமும் கவியுமாக முடி மேலணிந்து உளமே புகுந்த அதனால் உத்தரோடமனை வாரி அறிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மையிடமே அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே தேனமர் பொழில் கொளாவி விரை சென்னல் தும்பி பல செம்பொனெங்கும் திகழ நான் முதலாதியாய பிரமாபுரத்து அவை ஞான ஞான முனிகள் தானுரை தோறும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை ஆனங்குள் மாலை போகும் அடியார்க்கு பாலில் அரசாழ்வதானை நமதே.